இன்று நாம் அனைவரும் ஆண்டவர் இயேசு கடவுளாயிருந்த ஆண்டவர் இந்த உலகத்தில் மனிதனாய், நம்மை போல ஒரு மனிதனாய் பிறந்த விழாவை கிறிஸ்து பிறப்பு விழாவாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு பிறந்த விழாவை இந்த உலகமே மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆக உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுடைய பிறப்பின் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். பிறந்திருக்கிற ஆண்டவர் இயேசு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் செய்து கொண்டிருக்கிற எல்லா விதமான பணிகளையும் முயற்சிகளையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இத்திருப்பலியில் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். Happy Christmas. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஜெர்மனியிலே ஒரு இடத்திலே, ஒரு நகரத்திலே குண்டு மழை பொழிந்தது. அந்த நகரம் முழுவதுமாக குண்டுகள் பொழியப்பட்டு அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கட்டிடங்கள் தவிடு போலியாக மாறின, தகர்க்கப்பட்டன. பெரிய கட்டிடங்கள் எல்லாம் இடிந்து இடிந்து விழுந்தன. அந்த கட்டிடத்தில் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான மக்கள் மடிந்து போனார்கள், கொல்லப்பட்டார்கள். அந்த இடிபாடுகளில் இருந்து வெளிவந்த ஒரு நபர் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று அப்படியே பார்க்கிறார். எங்கு பார்த்தாலும் பிணக்குவியல்கள், கட்டிட இடிபாடுகள், ஒரே ஓலம் சத்தம், அழுகை, இப்படியாக அந்த இடம் காட்சி அளிக்கிறது. அந்த இடிபாடுகளுக்கிடையே வெளியே வந்த அந்த மனிதர் அவருடைய பார்வையிலே ஒரு வாசகம் படுகிறது. அந்த வாசகத்தில் என்ன எழுதியிருக்கிறது என்றால், அவருடைய மொழியிலே எழுதியிருக்கிறது. அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், கருணை கொண்ட கடவுள், கருணை மிக்க கடவுள், அவர் விண்ணகத்திலே இந்த விண்மீன்களுக்கு மேலாக இருக்கிறார். விண்மீன்களுக்கு அப்பால் கருணை கொண்ட கருணை மிக்க ஆண்டவர் இருக்கிறார். அதான் அந்த வாசகத்திலே எழுதியிருந்தது. அந்த இடிபாடுகளுக்கிடையே அடிபட்டு உயிர் பிழைத்து வந்த அந்த மனிதர் தனக்குள்ளே சொல்லிக் கொண்டாராம், விண்மீன்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த கடவுள் இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன? விண்மீன்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த கடவுள் எனக்கு தேவையில்லை.
எனக்கு தேவையான கடவுள் என் துன்பத்திலே என்னுடைய அருகாமையில் இருக்க வேண்டும். நாங்கள் இப்போது இங்கே பலவிதமான ஆயிரக்கணக்கான மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கிற போது அந்த கடவுள் விண்மீன்களுக்கு அப்பால் இருந்து எங்களை வேடிக்கை பா வேடிக்கை பார்க்கிறார் என்றால் அந்த கடவுளால் எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. எனக்கு தேவையான கடவுள் என் துன்பத்திலே என் அருகாமையில் இருக்க வேண்டும். என்னுடைய கடவுள் என் பக்கத்திலே இருக்க வேண்டும். என் கடவுள் என் அழுகையை, என் துன்பத்தை, என் கஷ்டத்தை போக்குவதற்கு என் உடன் இருக்க வேண்டும், உடன் பயணிக்க வேண்டும், என் அருகாமையில் இருக்க வேண்டும். அந்த கடவுள் தான் எனக்கு தேவை. விண்ணகத்திலே இருந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய கடவுள் எனக்கு தேவையில்லை. இயேசுவில் பிரியமானவர்களே, நம்முடைய கடவுள் விண்ணகத்தில் இருந்து நம்மை வேடிக்கை பார்க்கக்கூடிய கடவுள் அல்ல. நீங்கள் எப்படி இருந்தால் எனக்கு என்ன என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற கடவுள் நம்முடைய கடவுள் அல்ல. நம்முடைய கடவுள் விண்ணகத்திலிருந்து இறங்கி மனிதர்களோடு வாழ்வதற்காக மண்ணகம் வந்த கடவுள். மனிதர்களாய் மனிதனாய் மனிதர்களோடு வாழ்வதற்காக மண்ணகத்துக்கு வந்த கடவுள் நம்முடைய கடவுள். மக்களுடைய துன்பங்கள், மக்களுடைய கஷ்டங்களை போக்குவதற்காக அவர்கள் மத்தியிலே நடமாடுவதற்காய் வந்த கடவுள் நம்முடைய கடவுள். நம்முடைய கண்ணீரை, கவலையை, துன்பத்தை, துயரத்தை, வேதனையை, அழுகையை, ஏமாற்றத்தை போக்குவதற்காக வந்த கடவுள் நம்முடைய கடவுள். அதுதான் இன்றைக்கு நடந்திருக்கிறது. கடவுள் மனிதர் ஆனார். விண்ணகத்தில் இருந்த கடவுள் அவர் மனிதனாக நம்முடைய மத்தியிலே வந்தார். விண்மீன்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய கடவுள் அல்ல நம்முடைய கடவுள். வானத்திலே இருந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய கடவுள் அல்ல நம்முடைய கடவுள். மாறாக நம்முடைய மத்தியிலே வந்த கடவுள் இம்மானுவேல். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு. அதுதான் கிறிஸ்துமஸ். அத்தகைய விழாவை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கடவுள் நம்மை தேடி வருகிறார். பாருங்கள், ஒரு நதி கூட கடலை தேடி செல்கிறது. ஒரு ஆறு கூட கடலை தேடி செல்கிறது. சிறியது பெரியதை தேடி செல்கிறது. நம் ஊரில் இப்போதெல்லாம் பெரிய வெள்ளத்தை எல்லாம் பார்த்தோம். இந்த வெள்ளம் எல்லாம் இப்போது நகர்ந்து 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 அது எங்கே சென்றது? கடலுக்குள் போனது. ஆக நதிகள், ஆறுகள், ஓடைகள் இதெல்லாம் சிறியவை. இதெல்லாம் எங்கே போய் சேருகின்றன? கடலை தேடி சென்று சேருகின்றன. பிரியமானவர்களே, கடல் நதியை தேடி ஓடி வருவதில்லை, கடல் ஆறை தேடி வருவதில்லை, கடல் சிற்றோடையை தேடி வருவதில்லை. கடல் பெரியது, சிறியது தான் அதை தேடி செல்கிறது. ஆனால் இங்கே இங்கே வித்தியாசமான ஒன்று நடக்கிறது. கடவுள் பெரியவர், கடவுள் மிக பெரியவர். ஆனால் அவர் நம்மை தேடி வருகிறார். நாம் எல்லாம் ஓடையை போல, சிறு நதியை போல, சிறு ஆறுகளை போல நாம் மனிதர்கள். ஆனால் நாம் கடலை தேடி நாம் கடவுளை தேடி செல்ல வேண்டிய சூழலில் கடலாக இருக்கக்கூடிய, பெரியவராக இருக்கக்கூடிய கடல் நம்மை தேடி வருகிறது. இதுதான் கடவுளுடைய அன்பு, இதுதான் கடவுளுடைய இரக்கம், இதுதாங்க கிறிஸ்மஸ். கடவுளுடைய அன்பை இன்று நாம் பார்க்கிறோம். கடவுள் என்னை தேடி வருகிறார், உங்களை தேடி வருகிறார். இதுதான் கிறிஸ்மஸ். ஆனால் இன்றைக்கு இந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ளவில்லை. கிறிஸ்மஸ் என்பது ஏதோ ஒரு வியாபார நோக்கோடு பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக, விழாவாக மாறியிருக்கிறது. இன்றைக்கு கிறிஸ்மஸ் விழாவை வைத்து மிகப்பெரிய வியாபாரம் நடக்கிறது, மிகப்பெரிய பிஸ்னஸாக நடந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்மஸ் விழா என்பது ஒரு காஸ்ட்லி அஃபேர் என்று மாறியிருக்கிறது. பணம் இருந்தால் தான் கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாட முடியும் என்ற நிலை வந்திருக்கிறது. பணம் இருந்தால் தான் இந்த கிறிஸ்துமஸ் விழாவே என்று சொல்லக்கூடிய நிலைமை வந்திருக்கிறது. பாருங்க, நம்மளை சுற்றி இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் எவ்வளோ பிஸ்னஸ் நடக்குது, இதை பார்த்தாவே தெரியும். ஆலயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அலங்காரங்களை பார்த்தாவே தெரியும். எல்லாம் இன்றைக்கு விற்பனை மயமாக இருக்கிறது. இந்த கிறிஸ்துமஸ் விழாவை நாம் கூட அப்படியாகத்தான் பார்க்கிறோம். கிறிஸ்துமஸ்னா புது துணி வாங்கணும், கிறிஸ்துமஸ் என்ன வீட்டில் ஒரு பெரிய ஸ்டார் கட்டணும், கிறிஸ்துமஸ்னா ஒரு கிறிஸ்துமஸ் ட்ரீ நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கணும், கிறிஸ்துமஸ்னா ஒரு குடில் வைக்கணும், கிறிஸ்துமஸ்னா ஒரு சீரியல் லைட்டு போட வேண்டும், ஒரு புது துணி வாங்க வேண்டும், நல்ல உணவு சமை உணவு பலகாரங்களை எல்லாம் சமைக்க வேண்டும், கேக்கு வாங்கணும், குக்கீஸ் வாங்கணும். எல்லாமே பணத்தால் வாங்கக்கூடிய விஷயங்களாக இந்த கிறிஸ்துமஸ் விழா அமைந்திருக்கிறது. பணம் இருந்தால் தான் கிறிஸ்துமஸ் விழா என்றாக மாறியிருக்கிறது. உண்மையான கிறிஸ்துமஸ் விழாவினுடைய அர்த்தத்தை மறந்து நாம் ஒரு போலியான ஒரு கிறிஸ்துமஸ் வாழ்க்கைக்குள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறோம். அப்படின்னா இதெல்லாம் வேணாமா ஃபாதர்? ஸ்டார் வேண்டாமா? குடில் வைக்கக்கூடாதா? கிறிஸ்துமஸ் ட்ரீ வைக்கக்கூடாதா? நல்ல பலகாரங்கள் சமைக்கக்கூடாதா? கேக்கு வாங்கக்கூடாதா? குக்கீஸ் வாங்கக்கூடாதா? புது ட்ரெஸ்ஸு வாங்கக்கூடாதா? இல்லை, அதெல்லாம் வேண்டும் தான். ஆனால் அதுதான் கிறிஸ்துமஸ் விழா என்ற எண்ணம் தவறானது. அது இருந்தால் நான் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடிட்டேன், அதெல்லாம் வாங்கின வாங்கிட்டா நான் நல்ல கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடிட்டேன், இதெல்லாம் நம்ம பண்ணிட்டோம்னா கிறிஸ்துமஸ் விழாவினுடைய மகிழ்ச்சி நமக்கு கிடைச்சிருச்சு, இதெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆண்டவர் இயேசு நம்முடைய வீட்டுக்குள்ளே உள்ளத்தில் பிறந்துட்டாரு.
இப்படி நினைக்கக்கூடிய இந்த மனப்பான்மை தான் தவறாக இருக்கிறது. அப்போ கிறிஸ்துமஸ் விழா என்றால் என்ன? கிறிஸ்துமஸ் விழாவில் நம்ம கற்றுக்க கொள்ள வேண்டியது, கற்றுக்கொள்ள வேண்டியது, மனசில் வைக்க வேண்டிய விஷயம் என்ன? பிரியமானவர்களே, நான் இங்கே இருக்கக்கூடிய இந்த ஐந்து மெழுகு திரைகளை வைத்து இந்த சிந்தனையை கொடுக்க விரும்புகிறேன். இந்த ஐந்து மெழுகு திரைகள் எப்பெல்லாம் ஏற்றுனாங்க என்பது நமக்கு நிச்சயமாக தெரியும். திருவருகை காலம் துவங்கிய போது முதல் திரியை ஏற்றினாங்க. இந்த திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கொடுக்கப்பட்ட சிந்தனை என்னவென்றால் நம்பிக்கை, ஹோப், எதிர்நோக்கு. திருவருகை காலத்தினுடைய முதல் வாரத்தில் நாம் சிந்தித்தது நம்பிக்கை. இரண்டாவது வாரம் நாம் ஏற்றிய அந்த விளக்கு, அந்த மெழுகுத்திரி, அது அமைதி, அமைதி ஞாயிறு கொண்டாடினோம். மூன்றாவது நாம் ஏற்றிய மெழுகுத்திரி ரோஸ் கலரில் இருக்கக்கூடியது மெழுகுத்திரி, மகிழ்ச்சியின் ஞாயிறு கொண்டாடினோம். நான்காவது நாம் ஏற்றிய மெழுகுத்திரி ஊதா நிறம், அது நேற்று அன்பின் ஞாயிறு. பாருங்க, நம்பிக்கை, அமைதி, மகிழ்ச்சி, அன்பு, இந்த நான்கு புண்ணியங்களை நாம் இந்த நான்கு வாரங்கள் கொண்டாடி கொண்டு வந்தோம். முதல் மெழுகுத்திரி நம்பிக்கை. பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு நம்முடைய மத்தியிலே வருவார், அவர் மனிதனாக பிறப்பார். நம்பிக்கையோடு இருங்க, நம்பிக்கையோடு வாழுங்க. இப்ப இயேசு பிறந்துட்டார், ஆனா நமக்குள்ள நம்பிக்கை வந்துடுச்சா? நம்பிக்கைனா இயேசுவின் மீது கொண்டிருக்க நம்பிக்கை பத்தி நான் பேசல. வாழ்க்கையில் என்ன துன்பம் வந்தாலும் என்னால் வாழ முடியும் என்கிற நம்பிக்கை வந்துவிட்டதா நமக்கு? என் வாழ்க்கையில் எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் சவால்கள் வந்தாலும் என்னால் வாழ முடியும் என்கிற நம்பிக்கை பிறந்துருச்சா? இயேசு பிறந்துட்டார். ஆனால் இந்த முதல் மெழுகுத்திரியில் நமக்கு சொன்ன நம்பிக்கை, ஹோப், எனக்கு நம்பிக்கை இருக்கு, என்னால் வாழ முடியும், என்னால் வெல்ல முடியும், என்னால் சமாளிக்க முடியும், என்னால் சவால்களை ஏற்றுக்கொள்ள முடியும், துன்பத்தை தாண்டி என்னால் வெளியே வர முடியும், என் வாழ்க்கையில் நான் பயப்பட மாட்டேன், என் வாழ்க்கையில் நான் அஞ்ச மாட்டேன், நான் நம்பிக்கையோடு வாழ முடியும். முடியாது, இது விடியாது, இது வராது, இது இயலாது அப்படிலாம் இனிமேல் சொல்ல மாட்டேன், என்னால் வாழ முடியும், தன்னம்பிக்கை வந்துடுச்சு அப்படி நமக்கு சொல்ல முடியுமா? அப்படி என்றால் இந்த நம்பிக்கை இல்லாமலேயே நாம் இயேசுனுடைய பிறப்பின் விழாவை கொண்டாடுகிறோம் என்றால் இது அர்த்தமில்லாத விழா. இயேசுவினுடைய பிறப்பு நமக்கு நம்பிக்கை கொடுத்திருக்க வேண்டும். இன்னும் நம்முடைய வாழ்க்கையில பல பேருக்கு அவநம்பிக்கை இருக்கு. ஐயோ, நான் எப்படி பண்ண போறேன், நான் இந்த எக்ஸாம் எப்படி எழுத போறேன், இந்த வேலையை எப்படி முடிக்க போறேன், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை எப்படி நான் கொண்டு போக போறேன், என் பிள்ளைகளுக்கு திருமணம் எப்படி முடிச்சு வைக்க போறேன், என் பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை எப்படி நான் கொண்டு போக போகிறேன், என்ன செய்ய போறேன்னு தெரியல, கடன் தொல்லை இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, ஐயோ எனக்கு வழி தெரியலையே, அவ நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இயேசுனுடைய பிறப்பு நமக்கு இன்னும் நம்பிக்கை கொடுக்கல.
ரெண்டாவது மெழுகுத்திரி அமைதி. இந்த உலகத்தில் இன்னைக்கு அமைதி கிடையாது. இன்றைக்கு கூட செய்தித்தாளில் நாம் பார்க்கிறோம், காசாவில் போர் தொடரும், இஸ்ராயல் அறிவிக்கிறது. காசாவில் நாங்கள் போர்களை தொடுவோம், நாம் மீண்டும் போர் இடுவோம். உக்ரைன் போர், ரஷ்யா போர், பாலஸ்தீன போர், உலகில் எல்லா இடங்களிலும் அமைதியற்ற நிலை. உலகத்தை விடுங்க, உங்க குடும்பத்தில் அமைதி இருக்கா? உங்க வாழ்க்கையில அமைதி இருக்கா? உங்க குடும்பத்தில் சந்தோஷமா, மகிழ்ச்சியா, அமைதியா, சமாதானத்தோடு வாழ முடியுதா? இயேசு பிறந்துட்டாரு. ஆனால் இயேசுடைய பிறப்பு கொண்டு வந்த அந்த அமைதி இன்னும் நம்முடைய மனசுக்குள்ளே இல்லை, நம்முடைய குடும்பத்தில் இல்லை. குழப்பத்தோடு இருக்கிறோம், ஏதோ ஒரு விரக்தியோடு இருக்கிறோம், ஒரு அச்சத்தோடு இருக்கிறோம், ஒரு பயத்தோடு இருக்கிறோம். அப்ப இயேசுனுடைய பிறப்பு இன்னும் என் குடும்பத்தில் அமைதி வரல. நம்ம எல்லாரையும் மன்னிக்கலை. இன்னும் இன்னும் நமக்கு பிடித்தமானவர்கள் மனசுல இருக்கிறாங்க, நாம் பேசாதவர்கள் இன்னும் மனதில் இருக்கிறார்கள். யார் மீதாவது வெறுப்பை நாம் வைத்திருக்கிறோம், யார் மீதாவது வன்மத்தை வைத்திருக்கிறோம், யார் மீதும் நாம் கோபம் உள்ளவர்களாக இருக்கிறோம். சில பேரை பார்த்து நமக்கு பிடிக்கல, சில பார் சில பேரை பார்க்க நமக்கு வெறுப்பு வருது, சில பேரை பார்த்தால் நமக்கு கோபம் வருகிறது. எங்க அமைதி வந்துச்சு நம்ம உள்ளத்துல? எங்க நம்ம குடும்பத்தில் அமைதி வந்துடுச்சு? இயேசுனுடைய பிறப்பு அமைதி கொடுக்கும். இயேசு பிறந்துட்டாரு, ஆனால் அமைதி இருக்கா? இன்னும் நம்முடைய உள்ளத்துல பழி வாங்கக்கூடிய எண்ணம், பகைமை எண்ணம், பொறாமை எண்ணம், கோபம் இன்னும் இருக்கு இல்லையா? அப்போ அமைதியும் வரலை, நம்பிக்கையும் இல்லை, அமைதியும் வரல. மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை நாம் கொண்டாடியது மகிழ்ச்சி. பிரியமானவர்களே, எங்கே நம்பிக்கை இல்லையோ, வாழ்க்கையை பற்றி நம்பிக்கை இல்லை, வாழ முடியும் என்கிற நம்பிக்கை இல்லையோ, அவர்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி வராது. யாருடைய வாழ்க்கையில அமைதி இல்லையோ, பீஸ் இல்லையோ, அவர்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி வராது. அப்போ மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை நாம் ஏற்றிய மெழுகுதிரி மகிழ்ச்சி. இயேசு பிறந்துட்டாரு, இயேசு பிறந்தால் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சிந்தித்தோம். இயேசு பிறந்துட்டாரு, மகிழ்ச்சி வந்துடுச்சா? ஒருவேளை இன்னைக்கு நம்ம மகிழ்ச்சியா இருக்கலாம். ஏன்னா நமக்கு புது துணி கிடைச்சிருக்கோம், நிறைய வீட்டில் பிள்ளைகளுக்கெல்லாம் பலகாரம் வாங்கி கொடுத்துருப்போம், நல்ல டேஸ்டான சமையல் உணவுகளை செஞ்சு கொடுத்துருப்போம், அது நாம் நினைச்ச இடத்துக்கு கொஞ்சம் உல்லாசமாக போயிருப்போம். நம்மளை எல்லோரும் ஹாப்பி கிறிஸ்மஸ் என்று சொல்லி விஷ் பண்ணியிருப்பாங்க, நமக்கு ஃபோன் பண்ணி பேசியிருப்பாங்க, பரிசுகள் கொடுத்திருப்பாங்க. இன்றைக்கு ஹாப்பியாக இருக்கலாம். ஆனால் இயேசுனுடைய பிறப்பு இந்த ஒரு நாளுக்கு நாம் சந்தோஷமாக இருக்குதா பிறந்தாரு? அப்போ இயேசுனுடைய பிறப்பு நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கணும். இன்னைக்கு ஒரு நாள் மகிழ்ச்சியாக இருந்தால் போதாது, வாழ்க்கை ஃபுல்லாக மகிழ்ச்சி ஆகணும். இருக்க முடியுதா?
சில பேருக்கெல்லாம் இன்னைக்கு சாயங்காலம் வந்தாவே ஐயோ நாளைக்கு வேலைக்கு போகணும், நாளைக்கு இந்த ஆட்களெல்லாம் சந்திக்கணும், நாளைக்கு இவங்களெல்லாம் பார்க்கணும், இந்த கடனை கொடுக்கணும், இந்த பிரச்சனைகளை பார்க்கணும், நாளைக்கு ஏன் தான் வருதோ. இன்னைக்கு இந்த மாலை வேலையை நமக்கு துக்கமான நாளாய் மாறி இருக்கும். அப்போ சந்தோஷமும் கிடையாது. இயேசு பிறந்துட்டார், சந்தோஷம் கிடையாது, மகிழ்ச்சியும் இல்லை. இறுதியாக நாம் நேற்று கொண்டாடிய ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடிய ஞாயிறு அன்பின் ஞாயிறு, நான்காவது மெழுகுதிரி அன்பின் ஞாயிறு. பிரியமானவர்களே, அமைதியே இல்லை அப்படின்னா அங்கே அன்பு இருக்குமா? மகிழ்ச்சியே இல்லை அப்படின்னா அங்கே அன்பு இருக்குமா? நம்பிக்கையே இல்லை, வாழக்கூடிய நம்பிக்கையே இல்லை அப்படின்னா அங்கே அன்பு இருக்குமா? அப்போது நமக்கு அன் நம்பிக்கை இல்லை, அமைதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை என்றால் அன்பு செய்வதற்கும் அங்கு யாரும் இருக்க மாட்டாங்க. இயேசுனுடைய பிறப்பு நமக்கு எல்லாம் அன்பை கொடுக்கும், அன்பை அள்ளி கொடுக்கும். ஆனால் இயேசு பிறந்துட்டாரு. எனக்கு நம்முடைய மனசு தொட்டு பார்ப்போம், நான் எல்லாரையும் அன்பு செய்கிறேனா? எல்லார் மீதும் எனக்கு வந்து எந்த விருப்பம் இல்லாமல் இருக்கான்? எல்லாரும் எனக்கு உறவினர்களாக மாறிட்டாங்களா? அப்போ அன்பும் கிடையாது. இன்னும் நம்ம மனசுக்குள்ளேயே யார் மீதாவது நமக்கு வெறுப்பு இருந்து கொண்டு தான் இருக்கிறது, பகைமை இருந்து கொண்டு தான் இருக்குது, சுயநலம் இருந்து கொண்டு தான் இருக்குது. அப்போது இயேசு பிறக்க வேண்டியது அவர் பிறந்து விட்டார். இயேசு பிறந்தால் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும் சொல்லி நாம் எதிர்பார்த்திருந்த இது எதுவுமே நமக்கு கிடைக்கல. கிடைச்சிச்சா உங்களுக்கு? இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கா? சந்தோஷமாக இருக்கீங்களா? அமைதி உங்கள் வாழ்க்கையில் அமைதி வந்துடுச்சா? அன்பு வந்துடுச்சா? யார் மீது உங்களுக்கு கோ கோபமே இல்லையா? எல்லாரையும் மன்னிச்சிட்டிங்களா? உங்கள் குடும்பத்தில் சமாதானம் வந்துடுச்சா? அப்போ இல்லை அப்படின்னா இயேசுனுடைய பிறப்பு நமக்கு இதுக்கெல்லாம் கொடுக்கலையே ஏன்? இயேசுனுடைய பிறப்பு இந்த நம்பிக்கை கொடுக்கல, வாழக்கூடிய நம்பிக்கை எனக்கு கொடுக்கல. இயேசுனுடைய பிறப்பு என் குடும்பத்துக்கு அமைதியை கொடுக்கல. இயேசுனுடைய பிறப்பு என் குடும்பத்துக்கு மகிழ்ச்சியை கொடுக்கல. இயேசுனுடைய பிறப்பு என் குடும்பத்தில் அன்பை கொடுக்கல. அப்படின்னா இந்த விழா எதற்கு? ஏன் எனக்கு கொடுக்கல? இயேசுனுடைய பிறப்பு இதெல்லாம் ஏன் எனக்கு கொடுக்கல? இதெல்லாம் கிடைக்கும் சொல்லி தானே கடவுள் வாக்குறுதி கொடுத்துருக்கார், ஏன் கிடைக்கல அப்படின்னா, பிரியமானவர்கள் இதுதான் முக்கியம். ஏன் கிடைக்கல அப்படின்னா, அந்த நான்கு மெழுகுதிரைக்கு மத்தியில் இன்னொரு மெழுகுதிரை இருக்குது. என்ன மெழுகுதிரை? உங்களுக்கு முன்னாடி தான் இருக்குது. நான்கு மெழுகுதிரைக்கு மத்தியில் நடுவில் இன்னொரு மெழுகுதிரை இருக்குது. என்ன மெழுகுதிரை? எப்படி வாய் திறந்து பேச மாட்டீங்க? என்ன மெழுகுதிரி அது? நடுவில் ஒன்று இருக்குங்க மெழுகுதிரி.
ஒயிட்டு. அநேகம் நீங்கள் எல்லாம் வாசன் ஐக்கியருக்கு போகணும்னு நினைக்கிறேன். ம் அவ்வளோ பெரிய வெள்ளை மெழுகு திரி இருக்குது. என்ன மெழுகு திரின்னா யாருமே சொல்ல மாட்டீங்க. வெள்ளை மெழுகு திரி இருக்குது. இதான் நான் அதை பற்றி பேசினேன். ரீத். அந்த மெழுகு திரி பெயர் கிறிஸ்து, கிறிஸ்து இயேசு. பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் விழா உங்களுடைய வாழ்க்கைக்கு நம்பிக்கையை கொடுக்கணும். இந்த கிறிஸ்து பிறப்பு விழா உங்களுடைய வாழ்க்கையிலே அமைதியை கொடுக்கணும். இந்த கிறிஸ்துமஸ் விழா உங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கொடுக்கணும். இந்த கிறிஸ்துமஸ் விழா உங்களுடைய வாழ்க்கையில அன்பை கொடுக்கணும்னா மத்தியிலே யார் இருக்கணும்? இயேசு இருக்கணுங்க. உங்க வாழ்க்கையில இயேசுவை நீங்க மையப்படுத்தாத வரையிலும் எத்தனை கிறிஸ்துமஸ் விழாக்கள் வந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில நம்பிக்கை வரப்போவதில்லை. எத்தனை கிறிஸ்துமஸ் விழாக்கள் வந்தாலும் அன்பு வரப்போவதில்லை. எத்தனை கிறிஸ்துமஸ் விழாக்கள் வந்தாலும் மகிழ்ச்சி வரப்போவதில்லை. The Jesus should be center of your life. Uh, Jesus should be a center of your life. நம்முடைய வாழ்க்கையினுடைய நடுவு, நம்முடைய வாழ்க்கையினுடைய மத்தியம், நம்முடைய வாழ்க்கையினுடைய மையம் இயேசு இல்லை. நாம் யாரையோ ஒருவரை மையப்படுத்தி இருக்கிறோம். நாம் எதையோ ஒன்றை மையப்படுத்தி இருக்கிறோம். சில பேருக்கு பணம் தான் வாழ்க்கையில மையம், சில பேருக்கு புகழ்தான் வாழ்க்கையில மையம், சில பேருக்கு சிற்றின்பம் தான் வாழ்க்கையில மையம், சில பேருக்கு உடல் இன்பம் தான் வாழ்க்கையில மையம், சில பேருக்கு இந்த உலக இன்பங்கள் தான் வாழ்க்கையில மையம். அதுதான் என் வாழ்க்கையில முக்கியத்துவம், அதான் என் வாழ்க்கையில ரொம்ப அவசியம். இயேசு என் வாழ்க்கையில முக்கியம் கிடையாது. இயேசு என் வாழ்க்கையில மையம் கிடையாது. இயேசு என் வாழ்க்கையில சென்டர் கிடையாது. அவர் தூரமா இருக்கிறார். என் வாழ்க்கையில் இயேசு மையமாக வராத வரை, என் வாழ்க்கையில் இயேசு முக்கியமாக இல்லாத வரை வாழ்க்கையில பிடிப்பு இருக்காது, நம்பிக்கை வராது, வாழ்க்கையில அமைதி இருக்காது, வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்காது. பிரியமானவர்களே, அதுதான் இயேசு. யோசிச்சு பாருங்க, Who is center of your life? உங்க வாழ்க்கையின் மையம் யார்? உன் வாழ்க்கையில மிக முக்கியமானவர் யார்? பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் விழா உங்களுக்கு சொல்லுகிற செய்தி, ஆண்டவர் சொல்றார், நீங்க என்னை மையப்படுத்துங்க. உங்க குடும்பத்தில் நான் தான் சென்டராக இருக்கணும். கிறிஸ்துமஸ் குடியில் யாரை சென்டராக வைத்திருக்கிறோம்? யார் சென்டரில் இருக்குது கிறிஸ்துமஸ் குடியில்? உங்ககிட்டலாம் நான் கேள்வி கேட்டால் பிரசங்கத்தெல்லாம் முடிக்க முடியாது. எல்லா குடியிலும் யாரை நாம் மையமாக, இயேசு ஒரு ஓரத்தில் வைக்கிறோமா? இயேசு தான் மையம். குடியினுடைய மையம் இயேசு.
பின்பாக பக்கத்தில் தான் மாதா சூசையப்பர். Center, Jesus is the center. குடில மட்டும் ஜீசஸ் நடுவில் இருந்தால் பத்தாதுங்க. குடியில் மட்டும் இயேசு நடுவில் இருந்தால் பத்தாது. உங்கள் வாழ்க்கையில் இயேசு நடுவில் இருக்கணும். உங்கள் குடும்பத்தில் இயேசு மையமாக இருக்கணும். நீங்கள் எதை செய்தாலும் இயேசுவோடு நீங்கள் செய்யுங்க. நீங்கள் எதை செஞ்சாலும் இயேசுவை நம்பி செய்யுங்க. நீங்கள் எதை செஞ்சாலும் இயேசுனுடைய உதவியோடு செய்யுங்க. உங்கள் அறிவை நம்பி செய்யாதீங்க. உங்கள் பணத்தை நம்பி செய்யாதீங்க. உங்கள் திறமையை நம்பி செய்யாதீங்க. ஆள் வளத்தை நம்பி செய்யாதீங்க. கடவுளை நம்புங்க. கடவுளை மையப்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை வந்துடும். கடவுளை மையப்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கையில் அமைதி வந்துடும். கடவுளை மையப்படுத்துங்க, மகிழ்ச்சி வந்துடும். கடவுளை மையப்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கையில் அன்பாக இருப்பீங்க. இந்த சிந்தனையை இனி வரக்கூடிய காலத்தில் நாம் வைப்போம். எது செஞ்சாலும் ஆண்டவரை நம்பி செய்வோம். எங்கே போனாலும் ஆண்டவரை நம்பி போவோம்.